ஆத்திச்சூடி கதைகள் ஏற்பது இகழ்ச்சி. தனது கூடையில் அடுக்கி எடுத்துச் சென்ற மாம்பழங்களை எல்லாம் விற்பனை செய்தபடி ஏதோ ஓர் கிராமத்து பாதை வழியாக நடந்து வந்து கொண்டிருந்தான் பார்த்திபன். அப்போது அவன் எதிரே யாரோ ஒருவர் தட்டு தடுமாறியபடி வந்து கொண்டிருந்தார். அவரின் எதிரே சென்ற பார்த்திபன் அவரையே கூர்ந்து கவனித்தான். பார்ப்பதற்கு சற்று வயதான தோற்றத்தில் இருந்த அவருக்கு கண் பார்வை சற்று குறைவாக இருப்பதை உணர்ந்த பார்த்திபன் அவருக்கு உதவி செய்ய முடிவு செய்தான். உடனேயே அவர் அருகில் சென்று அவரை கைத்தாங்கலாக பிடித்தபடி நடக்கலானான். தன்னை ஒரு இளைஞன் வழிநடத்திச் செல்வதை உணர்ந்த அவர், தம்பி, தக்க சமயத்தில் எனக்கு உதவி செய்ய வந்தாய். நான் அருகில் இருக்கும் கிராமத்தில் வசிக்கின்றேன். என் உறவினரை பார்த்துவிட்டு வருகிறேன். வண்டியில் ஏறிச் செல்வதை விட நடந்து சென்றால் உடற்பயிற்சியும் செய்தது போல் இருக்குமே என்றுதான் நடக்கத் தொடங்கினேன். வரும் வழியில் என் மூக்கு கண்ணாடி தவறி விழுந்து உடைந்து விட்டது. அதனால் தான் என்னால் சரியாக நடந்து செல்ல முடியவில்லை. நான் தடுமாறியபடியே செல்ல வேண்டியதாயிற்று. நல்ல வேளை நீ வந்ததால் எனக்கு இப்போது உதவியாக இருக்கின்றது என்று கூறினார். உடனே பார்த்திபன் அவரை மேலும் கீழுமாய் பார்த்தான். அவர் கழுத்திலும் கைகளிலும் தங்க நகைகள் மின்னின. பார்ப்பதற்கு வசதியானவர் போல் தெரிந்தார். பார்த்திபன் அவரிடம் எதுவும் பேசிக்கொள்ள விரும்பாமல் அவரை பாதுகாப்பாக கூட்டிக் கொண்டு அருகிலிருந்த கிராமத்தை நெருங்கினான். அப்போது வயலில் வேலை செய்து கொண்டிருந்த விவசாயி ஒருவர் வேகமாக ஓடி வந்து பார்த்திபனின் அருகில் நின்றிருந்தவரை நெருங்கினார். பண்ணையாரையா, வணக்கம். நீங்க வண்டியில் வராமல் நடந்து வர்றீங்களே என்று ஆச்சரியமாக கேட்டார். பார்த்திபனுக்கு இப்போதுதான் அவர் அந்த ஊர் பண்ணையார் என்று தெரிந்தது. பண்ணையார் தனது மூக்கு கண்ணாடி தொலைந்த விபரத்தை விவசாயியிடம் கூறினார். பின்னர் பார்த்திபனை பார்த்து, தம்பி, தக்க சமயத்தில் நீ என்னை சந்தித்து என் ஊருக்கே என்னை பாதுகாப்பாக அழைத்து வந்து விட்டாய். நீ செய்த உதவிக்கு ஏதாவது பரிசு தர வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று கூறியபடியே தன் கைவிரலில் கிடந்த தங்க மோதிரத்தை கழற்றி பார்த்திபன் முன்னர் நீட்டினார். பார்த்திபனோ அந்த மோதிரத்தை வாங்க மறுத்துவிட்டான். பின்னர் பண்ணையாரை பார்த்து, ஐயா, பிறரிடம் கையேந்தி உதவி பெறுவது பாவமான செயலாகும். அதிலும் செய்த உதவிக்கு உடனேயே மறு உதவியை எதிர்பார்ப்பது அதனை விட பாவமான செயலாகும் என்று கூறியபடி அந்த மோதிரத்தை வாங்க மறுத்துவிட்டான். அதனை கண்டு வியப்படைந்த பண்ணையார், தம்பி, இது நான் எனக்கு கொடுக்கின்ற அன்பளிப்பு, இதனை வாங்கிக்கொள் என்று மீண்டும் வற்புறுத்தினார். அதனை கண்ட விவசாயி பார்த்திபனை பார்த்து, ஐயா, பண்ணையார் கொடுக்கின்ற பொருள் எதுவானாலும் அதனை வாங்கிக் கொள்ளுங்கள். இல்லையென்றால் பண்ணையாருக்கு உங்கள் மேல் கோபம் வந்துவிடும் என்று கூறினார். அதனை கேட்டு பார்த்திபனுக்கு சிரிப்புதான் வந்தது. அந்த விவசாயியை பார்த்த அவன், ஐயா, பண்ணையார் இதனை அன்பளிப்பாக கொடுக்கிறேன் என்கிறார். நான் அவருக்கு உதவி செய்ததால் தானே எனக்கு அன்பளிப்பு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு ஏற்பட்டது. ஆக மொத்தத்தில் உதவியால் உதவி பெற என் மனம் இடம் கொடுக்கவில்லை என்று கூறினார். அதனை கேட்ட பண்ணையார் பார்த்திபனின் பேச்சை கேட்டு வியப்படைந்தார். தம்பி, பொருள் மீது ஆசையில்லாத உனக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டுமென நினைத்து விட்டேன். அதனை என்னால் மாற்றிக்கொள்ள முடியாது. அதனால் உனக்கு என் பண்ணையில் நல்ல வேலைக்கு ஏற்பாடு செய்து தருகிறேன். நீ உன் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை வாங்கிக்கொள். இதனையாவது ஏற்றுக்கொள்வாயா என்று கேட்டார். உடனே பார்த்திபன், தாராளமாக ஏற்றுக்கொள்கிறேன். என் உழைப்பின் மூலம் எனக்கு கிடைக்கும் செல்வமே எனக்கு நீங்கள் கொடுக்கும் அன்பளிப்பு என்று கூறியபடி பண்ணையில் வேலைக்கு சேர்ந்தான். இந்த கதையின் நீதி என்ன சொல்லுதுன்னா, பிறரிடமிருந்து இனாமாக ஒன்றை பெறுவது இழிவான செயல் என்றுன்னு சொல்கிறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.